ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சனில் இருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம அடை தோசை தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் ஏற்கனவே செஞ்சது தான். அழாக்கு, சின்ன அழாக்கு. இதில் வந்து ஒரு அழாக்கு அரிசியை மட்டும், இட்லி அரிசி மட்டும் தனியாக ஊற வச்சுருக்கிறேன் நான். இதில் வந்து கடலப்பருப்பு ஒரு அழாக்கு, துவரம்பருப்பு ஒரு அழாக்கு, உளுந்தும் பச்சை பாசிப்பருப்பும் அரை அரை அழாக்கு போட்டிருக்கேன். அப்புறம் பச்சை பயிறு இருக்குது இல்லைங்களா, அதுவும் ஒரு அழாக்கு போட்டிருக்கேன். ஒரு 4 காஞ்ச மிளகா இந்த தண்ணியிலே ஊற வச்சுட்டேன். இதை ஒரு 5-6 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அரிசியை வந்து தனியாக ஏன் ஊற வச்சுருக்கேன்னா, நம்ம மிக்சியை வந்து கொஞ்சம் ஸ்லோவாக சுற்றும். அதனால் முதல்ல வந்து அரிசியை கொஞ்ச நேரம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த பருப்பு போட்டோம்னா நல்லா மிக்ஸ் ஆகிடும். இதில் முதல்ல வந்து கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், கல் உப்பு தேவையான அளவு, இஞ்சி ஒரு பெரிய துண்டு வச்சுருக்கேன், ஒரு முழு பூண்டு வந்து தோலோடு வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த இஞ்சி, பூண்டு, கல் உப்பு, சோம்பு, காஞ்ச மிளகாய் ஊற வச்சதுனால சீக்கிரம் மசிஞ்சிடும். காஞ்ச மிளகாவையும் எடுத்துக்கலாம். இந்த ரெண்டாக இது பண்ணிடலாம். இது மாதிரி ஊற வச்சிட்டிங்கன்னா மிக்சியில் வந்து அரைக்கும் போது அங்கங்கே நிற்காமல் சீக்கிரம் அரைஞ்சிடும். கொஞ்சம் வந்து அரிசி போட்டுக்கலாம். நெடி வராமையும் இருக்கும் இந்த மாதிரி பண்ணும்போது. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் அரிசி வந்து மசிஞ்ச பிறகு பருப்பை போட்டு ஆட்டிக்கலாம். 2 முறையாக போட்டு ஆட்டினா தான் வரும். அரைச்சிக்கலாம். பாருங்கள், நைஸாக அரைச்சாலும் நல்லாயிருக்கும், கொர கொரன்னு அரைச்சாலும் நல்லாயிருக்கும். கிரைண்டரில் போட்டால் நல்லா நைஸாக வரும். ஆனால் மாவு வந்து நிறைய ஆகும். நாங்கள் வந்து 3 பேர் தான், அதனால் வந்து நான் மிக்சிலேயே அரைச்சிக்கிறேன். கொர கொரன்னு இருந்தாலும் ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற மாவெல்லாம் பருப்பெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எல்லா பருப்பையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் இல்லைன்னா 1 ஹவர் கழித்து ஊற்றலாம்.
ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடான உடனே கடுகு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். உளுந்தை விட கடலப்பருப்பு போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பொரியட்டும் கடுகு உளுந்து. காஞ்ச மிளகா ஒன்று போட்டுக்கலாம். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து தாராளமாக சேர்த்துக்கோங்க. பருப்பு கேஸ்ட்ரிக், அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சம் நிறைய சேர்த்துக்கலாம். வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. அந்த தாளிப்பை வந்து இதில் கொட்டிடலாம். இதில் வந்து நம்ம கேரட்டு, கோஸு இதெல்லாம் இருந்தாலும் திருகிட்டு பச்சையாகவே இதில் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கேரட்டு கோஸ்லாம் இதில் போட்டு அப்படியே ஊற்றலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து நிறைய பேர் இருக்கும்போது அந்த மாதிரி பண்ணலாம். நம்ம வந்து 2 பேருன்றதுனால மாவு இதுவே வேஸ்ட் ஆகும். அதனால் அரைச்ச உடனே நீங்கள் பாதி மாவு கூட எடுத்து வச்சுக்கலாம். நான் எதுவுமே போடலை, வெறுமாக தான் செய்ய போகிறேன். இந்த மாவு ரொம்ப அதிகமாக இருந்து புளிப்பு வந்தாலும் இந்த அடை வந்து நல்லா இருக்காது. ரவா நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இந்த அளவு பதம் இருக்கணும். அடைனா திக்காக இருக்கணும், அப்படியும் சாப்பிட்லாம். நம்ம கொஞ்சம் இது வந்து நல்லா முருவலாக வேணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக மிக்ஸ் பண்ணிக்கணும்னா முருவலாக வரும். திக்காக ஊற்றினோம்னா வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி தண்ணியாக ஊற்றிட்டோம்னா முருவலாகவும் வரும், சீக்கிரமாகவும் வேலை ஆகிடும். நல்லா மெலிசாக நம்ம ஆர்டினரி தோசை செய்கிற மாதிரியே செய்யலாம். இதுக்கு வந்து தொட்டுக்க வந்து வெல்லம், ஒச்சக்கடலை சட்னி, தேங்காய் சட்னி, குருமா, கார சட்னி எது வேணால் சாப்பிட்லாம். இது எதுவுமே இல்லைனாலும் வெறுமாவும் சாப்பிட்லாம்.
நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் தொக்கு வச்சுருக்கேன். அதை தொட்டு சாப்பிட போகிறோம். இது ஆகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். சீக்கிரம் ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம கட்டியாக ஊற்றினோம்னா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அடை ரெடி ஆயிடுச்சு. இந்த தோசை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? இது வந்து காலையில் நாளைக்கும் கொஞ்சம் வச்சுக்குவேன். ஸ்கூல் போகிற டைமில் வந்து காலையில் ஊற வச்சு அரைக்க முடியாது. அதனால் நான் நைட்டே அரைச்சி வச்சுட்டேன். நாளைக்கு காலையில் எங்கள் வீட்டில் டிஃபன் இது தான். இன்றைக்கி ஒரு நாள் வந்து நான் என்னென்ன டிஃபன் லஞ்ச் பண்ணேன்ட்டுன்னு அதையும் வீடியோவில் காமிக்கிறேன், பார்த்துருங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு? பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய். இன்றைக்கி எங்கள் வீட்டு டிஃபன் சீரக சம்பாவில் பொங்கல் நல்லா சுட சுட இருக்குது. தேங்காய் நிறைய போட்டு ஒச்சக்கடலை கொஞ்சமாக போட்டு சட்னி அரைச்சிருக்கேன். இது வந்து சாம்பார் கொஞ்சமாக வச்சுருக்கேன். தக்காளி பருப்பு போட்டு சாம்பார். இன்றைக்கி எங்கள் வீட்டு டிஃபன். இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்சு சுட சுட சாதம், தக்காளி ரசம், இது வந்து சேப்பங்கிழங்கு காரக்குழம்பு. ஒருத்தருக்கு தான், அதனால் கொஞ்சமாக வச்சுருக்கேன். தொட்டுக்கா வந்து பொக்கடா வச்சுருக்கேன். இது வந்து சிக்கன் கிரேவி. குழம்பா கொஞ்சம் வச்சுட்டோம்னா 2 பேருக்கு தான், அதனால் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் திக்காக வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் இதுதான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் நைட் டிஃபன் சப்பாத்தி, உருளைக்கிழங்கு மசாலா. சப்பாத்தி ரெடி ஆகிட்டே இருக்குது. நான்லாம் ஒன்று ஒன்றா தரட்ட மாட்டேங்க, எல்லா சப்பாத்தியும் தரட்டிட்டு ஒரு அடியாக நின்று சுட்டு எடுத்துருவேன். கடகடன்னு வேலை ஆகும்.
சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் நைட் டிஃபன் சப்பாத்தி உருளைக்கிழங்கு மசாலா.